நான் சாப்பிடணும். சரி, ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு அப்புறம் திருப்பி கண்டினியூ பண்ணிக்கலாம். நல்லா இருக்கேன் ரமேஷ் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? அக்கா தூங்கலையா? தம்பி நீ தூங்கலையா? அப்பா என்னை ஏன்ப்பா தூங்க வைக்கிறீங்க வரும்போதே? என் தூக்கத்தை பத்தி பேசினாலே எனக்கு தூக்கம் வருது. ஏன்டா இப்படி பண்ற? வரும்போதே ஒழுங்கா போடல கமெண்ட். பிச்சி பிச்சி. நீங்களே எப்படி போச்சு எஸ்கே? முகம் ஃபுல்லா இந்த பிங்கி பட்டு பிறண்டி விட்டது. ஹாய் முத்துராஜா. அப்படித்தான் நேற்று சொன்னேன், ஆனால் மறுபடியும் லைவ் வரலையா? யார் சொன்னது? உட்காந்து 12:30 மணி வரைக்கும் 12:30 வரைக்கும் கத்திட்டு கிடந்தேன் தெரியுமா? ஹலோ கடவுள், ஹாய். லைக் போடாதுன்னு லைக் போடுங்க. நாளைக்கு என்ன? நாளைக்கு ஒண்ணுமே இல்லையே. நாளைக்கு என்ன இருக்கு? எப்பவும் போலதான் டே போகும். உங்களுக்கு என்ன பிளான்? நீங்க தான் வந்து பேங்க் ஆஃபீஸர் ஆச்சே. முத்துலட்சுமி சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்கம்மா? வீட்டில் என்ன ஸ்பெஷல்? யுவராஜ் பிரதர் நம்ம சென்னை தான். நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. ஹாய். எப்பா ஆறாறு திலீப்பே, ஏன்பா இப்படி பண்ற? இருக்கிற எல்லா மேடம் I love you சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னப்பா கதை? Thank you Jayaraman brother, thank you so much. Oh Thanjavur, okay. ஓ தீபன் ஹாய்ப்பா. விஜய் ஹாய். நல்லா தூங்கு எஸ்கே, நல்லா ரெஸ்ட் எடுங்கப்பா. விஜய் தம்பி வணக்கம், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. முத்து சிஸ்டர் இன்னைக்கு டே நல்லா போச்சா? நாளைக்கு எதுவும் பிளான் இருக்கா? வெளில எதுவும் போறீங்களா? உங்க வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க முத்து சிஸ்டர்? ஹாய் செல்லம்.
ஹாய். ஹாய் ரமேஷ். போங்கடா போக்கெடுத்தவங்களா. டேவிட் டேஷ் போடாடி. ஏன்டா இப்படி பண்றீங்க? குட் ஈவினிங் அக்கா. குட் ஈவினிங் தம்பிகாரு. பாய் கேமிங், போப்பா தூங்குப்பா. எப்பா வர்றவங்க எல்லாம் செல்லம் பல்லம் லவ் you தானா? வேற வார்த்தையே வராதோ? எப்பா ஐயப் அதாவது அப்பாதுரை வராதா உனக்கு? பம் உனக்கு வராதான்ற மாதிரி என்ன இது? நல்ல கமெண்ட் வராதா? நல்லா இருக்கேன் ரமேஷ். ஹாய் பாண்டி. டேடி வந்து குட்டீஸ்க்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்ன ஆகுதுன்னா, நாங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடுறதுக்கு லேட் ஆயிடுதா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம அவங்களுக்கு போட்டுருவோம் சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணாலும் அதுங்க ஒழுங்கா சாப்பிடவே மாட்டேங்குதுங்க. அவங்க பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு தட்டை எடுத்து மூணு நாலு பேருக்கு ஏந்திக்கிட்டு இருப்பாங்க. நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடுன்னு. அப்பதான் அவங்க சாப்பிடுவாங்க. இல்லை பிரதர், சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? உங்க பேர் என்னப்பா அது? ஸோ அதனால வேண்டி வேண்டி.